பயங்கரவாத அமைப்பில் இருந்து விடுதலை புலிகள் இயக்கத்தை ஐரோப்பிய யூனியன் நீதிமன்றம் நீக்கியது தொடர்பாக அரசியல் தலைவர்களின் கருத்துக்களை இப்போது கேட்கலாம்.
ஐரோப்பிய யூனியன் தமிழீழ விடுதலை புலிகள் மீது விதிக்கப்பட்டிருந்த தடையை தற்போது விலக்கிக் கொண்டது. இந்த நடவடிக்கை உலகமெங்கும் வாழுகிற ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கும் பெரும் மகிழ்ச்சியை அளிக்கக்கூடியது ஆகும். ஐரோப்பிய யூனியனை பின்பற்றி இந்தியா உள்ளிட்ட பிற நாடுகளும் தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை விலக்கிக் கொள்ள வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறேன். விடுதலை புலிகள் இயக்கம் ஒரு வெகுமக்கள் இயக்கம், தேசிய இன விடுதலைக்கான இயக்கம். ஆனால் அந்த இயக்கத்தை அல் கொய்தா இயக்கத்தோடு இணைத்து பயங்கரவாத இயக்கங்களின் பட்டியலில் இணைத்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்திவிட்டார்கள். அமெரிக்க ஆதரவு நாடுகள் அனைத்தும் பயங்கரவாத இயக்கங்களை தடை விதித்து அதை ஒருங்கிணைத்து அமெரிக்கா விடுதலை புலிகளுக்கு எதிராகவும் திருப்பி விட்டு விட்டது. அதனால்தான் இவ்வளவு பெரிய பின்னடைவு ஒரு விடுதலை போராட்டத்திற்கு நிகழ்ந்திருக்கிறது என்பதை நாம் அறிவோம். இந்த நிலையில் தற்போது தமிழ்ச் சமூகத்தின் எதிர்காலம் ஒரு நல்ல எதிர்காலத்தை நோக்கி நகர்கிறது என்பதற்கு அடையாளமாக ஐரோப்பிய யூனியனின் இந்த நடவடிக்கையை நான் பார்க்கிறேன். இந்தியாவும் அதை பின்பற்ற வேண்டும். அமெரிக்கா உள்ளிட்ட இங்கிலாந்து போன்ற அனைத்து நாடுகளும் தமிழீழ விடுதலை புலிகள் மீது விதிக்கப்பட்டிருக்கிற தடைகளை உடனடியாக விலக்கிக் கொள்ள வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் நான் வலியுறுத்துகிறேன்.